நாம் இன்னைக்கு ஆன்மீக பயணம் பார்க்க போகிறோம். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் பெண்ணாடம் நகரில் பேருந்து நிலையத்திற்கு அருகில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு பிரளயகாலேஸ்வரர் திருக்கோயிலையும் அழகிய காதலி ஆமோதனம்பாள் அம்மையார் தாயாரையும் தரிசிக்கலாம் வாங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக சிவன் கோயிலில் நந்தி பகவான் சிவனை நோக்கி அமர்ந்திருப்போம், நாமும் பார்த்திருப்போம். ஆனால் இத்திருத்தலத்தில் நந்தி பகவான் வாசலை நோக்கி அமர்ந்திருக்கார். இதற்கு முக்கியத்துவம் வாய்ந்த சிறப்பான ஒரு காரணம் உண்டு. ஒருமுறை உலகம் சிவபெருமானால் அழிக்கப்பட்டது. அப்போது இத்தலம் தவிர அனைத்து இடங்களும் வெள்ளத்தால் மூழ்கியது. இதையறிந்த தேவர்கள் இங்கு வந்து உயிர்களை இத்தலத்தில் வைத்து காக்கும்படி வேண்டினர். சிவனும் நந்தியிடம் வெள்ளத்தை தடுக்க ஆணையிட்டார். சிவனை பார்த்திருந்த நந்தி ஊரை நோக்கி திரும்ப வெள்ளத்தை திசை மாற்றி பூமியை காத்தது. இத்தல இறைவன் பிரளயகாலேஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். வாருங்கள் பார்க்கலாம். இவ்வாலயத்தின் தல விருட்சம் செண்பகம் ஆகும். தீர்த்தம் கைலை தீர்த்தம், பார்வதி தீர்த்தம், இந்திர தீர்த்தம், வெள்ளாறு. திருநாவுக்கரசர், சம்பந்தர் ஆகியோரால் பாடல் பெற்ற ஸ்தலமாகும். தேவார பாடல் பெற்ற நடுநாட்டு தலங்களில் இது இரண்டாவது தலமாகும். தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது இருநூத்தி பதிமூணாவது தேவார தலம் ஆகும். மேலும் எந்த திசையில் நின்றாலும் வணங்கும் சிறப்பு பெற்றது இத்தலம். வாருங்கள், இத்திருக்கோயிலை சுற்றி பார்த்து கொண்டே இவ்வூரின் தல வரலாறு பெருமையை பார்ப்போம். ஒருமுறை தேவலோகத்தில் சிவபூஜை செய்ய பூலோகத்து பூக்கள் தேவைப்பட்டது. தேவக்கன்னியர் இருவரை தேவேந்திரன் பூலோ பூலோகத்திற்கு அனுப்பி பூக்களை பறித்து வரச் சொன்னான். பூமிக்கு வந்த கன்னியர்கள் ஒரு நந்தவனத்தில் பூக்கள் இருப்பதைக் கண்டு அதை பறிக்க சென்றனர். அங்கிருந்த சிவலிங்கத்தை கண்டதும் பக்தியால் ஈர்க்கப்பட்டு பறித்த பூக்களை அவருக்கே பூஜை செய்து அங்கேயே தங்கிவிட்டனர். கன்னியரை காணாத இந்திரன் அவர்களை அழைத்து வர காமதேனு பசுவை அனுப்பி வைத்தான். அது பூலோகம் வந்ததும் கன்னியர் செய்யும் பூஜையை கண்டு தானும் அவர்களுடன் சேர்ந்து ஈசனுக்கு பாலபிஷேகம் செய்து அங்கேயே தங்கிவிட்டது. மீண்டும் தன் ஐராவத எல்லை யானையை அனுப்பினான் இந்திரன். யானை பூமியில் இவர்கள் செய்யும் பூஜையை பார்த்துவிட்டு தானும் தன் பங்கிற்கு திறந்த வெளியில் இருந்த சிவங்களை சிவலிங்கத்தை மறைத்து நின்று வெயில் படாமல் பார்த்து கொண்டது. பொறுமையிழந்த இந்திரன் பூமிக்கு வந்துவிட்டான். தன்னால் அனுப்பப்பட்டவர்கள் அனைவரும் சிவபூஜை செய்வதை பார்த்து அவனும் பூஜை செய்ய ஆரம்பித்து விட்டான். சிவனருள் பெற்று அனைவரும் தேவலோகம் சென்றனர். அந்நாளிலிருந்து இத்திருத்தலம் பெண் ஆவுகணம் என்று அழைக்கப்பட்டது. பெண் என்பது இரு தேவ கன்னியரையும், ஆ என்பது பசுவையும், கடம் என்பது வெள்ளை ஐராவத யானையையும் குறிக்கும். பின்னாளில் பெண் ஆவுகணம் என்று என்பது பெண் நாடம் என்று மருவி அழைக்கலாயிற்று.
மேலும் இவ்வூரில் சிவனின் அடியார்களான கலிக்கம்ப நாயனார், மெய்கண்டார் ஆகியோர் அவதரித்துள்ளனர். மறைஞான சம்பந்தர் வாழ்ந்ததும் இவ்வூரில்தான். அவர்களுக்கென்று இவ்வூரில் சிறப்பான தனியாக கோயில்கள் அமைந்துள்ளன. வாருங்கள், அழகிய காதலி ஆமோதனம்பாள் அம்மையாரையும் தரிசிக்கலாம். காண கண்கோடி வேண்டும். இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
வெளிச்சம் வச்சு எடு செல்வா. லைட்டு ஃப்ளாஷ் அடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள் குழுவிற்கு அனுப்பவும். மேலும் இந்த வீடியோவிற்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.